எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது என்னுடைய கடமை. உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நானே இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் இனி வசந்தம் வீசும். உன்னால் முடியும் என்று ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை வையுங்கள். முடியாத காரியங்கள் கூட விரைவில் நிறைவேறும். நவக்கிரகங்களால் உனக்கு எந்தவித கஷ்டங்களோ அல்லது தோஷங்களோ இருந்தால் om muruga என்று என்னுடைய நாமத்தை சொல். நவக்கிரகமும் நீ என்னுடைய நாமத்தை சொல்வதைக் கண்டு மகிழ்ந்து உனக்கு நன்மைகள் அளித்திடும். நிச்சயம் உன்னை நான் கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னுடைய கைகளில் வந்து சேரும். கவலைப்படாமல் இரு. நினைப்பது நல்லதாகவே இருக்கும் பொழுது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. உன்னுடைய துன்பமெல்லாம் தீர்ந்து முருகன் அருளால் நல்லதே நடக்கும். நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அழகான புத்தம்புது வாழ்க்கை வாழப்போகின்றாய். மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் உனக்காக காத்திருக்கின்றது. உன்னுடைய நிழலாக நான் உன்னுடனேயே இருப்பேன். உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். உன்னுடைய தனிமையில் ஆறுதல் கூற யாருமில்லை என்று நினைக்காதே. உன்னுடைய உள்ளத்துடன் எப்பொழுதும் நேரடி தொடர்பில் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதனை தந்தே தீருவேன். நான் இருக்கிறேன் உனக்கு. குழம்பி தவிக்காதே. உடைந்து போகாமல் நிதானமான மனநிலையுடன் இரு. எல்லாம் சரியாகும். நான் உனக்கு துணை நிற்கும் பொழுது எதற்கும் நீ கலங்கக்கூடாது. உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கை வை. உன்னுடைய வலி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றித் தருகிறேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அது தேவையற்ற பயம். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும். உன்னுடைய செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விட்டுவிடு. நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும். உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் உயரும். யாமிருக்க பயமேன்?